அன்புள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க, கண்சுவைக்க கார்டன் ஒரு சுற்றுலாவாக சென்று பார்ப்போம். முதல் பாகத்தை உங்களுக்கு படைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் நம்மளது வீட்டின் வெளிப்புறத்திலிருந்து ஆரம்பிப்போம். மங்களகரமாக வெற்றிலை கொடியை பாருங்கள். அதன் அருகில் நெருப்பு மலர்களும் வெள்ளை நந்தியாவட்டையும் சமாதானமாக பூத்து குலுங்குகின்றன. அந்த நெருப்பு மலர்களிலே தினந்தோறும் பறவைகளும் சிட்டுக்குருவிகளும் தேன் சிட்டுகளும் வந்து அந்த தேனை உறிஞ்சி குடிப்பதை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் கண்டு களியுங்கள். அடுத்தது பென்சில் கேக்டஸ். இது இவ்வளோ உயரமாக வளர்ந்துள்ளது, மரமாக இருக்கிறது. ஐந்து வருடத்து பென்சில் கேக்டஸ் இது. உள்புறம் தெரிவது ரங்கூன் மல்லி. மிக அழகாக காம்பவுண்டு முழுக்கவும் அந்த சுற்றுச்சுவரில் படர்ந்து உள்ளது. அடுத்தது அரளி, ஜோதிகா பிங்க் என்று சொல்லப்படுகிற லைட் ரோஸ் கலரில் பூத்து குலுங்கும் அரளி மலர்களை பாருங்கள். அந்த உட்புறம் தெரிவது வெள்ளை வெள்ளையர் என்று இருக்கும் புளுமேரியா மலர்கள். இதற்கு பிறகு நாளை பார்ப்போம். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா?